இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஆபீஸ், குடோன் வைக்கிறதுக்கு வந்து சரியான இடமா இருக்கும். இது கமர்ஷியல் ஏரியா. வீடு வந்து தனி வீடு. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. கபோர்டு ஒர்க் இருக்குது. Full and full cupboard work இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் மட்டும்தான். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை பொன்மேனிக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு. வாடகை வந்து இருபதாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஒரு லட்சம் வரும். தண்ணி வசதி இருக்குது. கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு ஏற்ற இடம்.